அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தர புரிவானாக. பொழியக்கூடிய மழையை அல்லாஹ் பிரயோஜனமான, நன்மையான, பயன் தரக்கூடிய மழையாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமான மழை பொழியக்கூடிய நேரத்திலும் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளான ஜும்மாவுடைய நாளையிலையும் நாம் நம்முடைய துஆக்களையும் நம்முடைய எண்ணங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமத்தை சார்ந்த ஒருவர் வருகிறார். வந்தவர் கேட்கிறார், என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள், அவள் என்ன குழந்தை பெற்றெடுப்பாள் என்று எனக்கு சொல்லுங்க நபியே அப்படின்னு கேட்கிறார். நாங்கள் வசிக்கக்கூடிய ஊரு கடுமையான வறட்சியால் மக்கள் எல்லாம் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எப்பொழுது மழை பெய்யும் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இந்த உலகத்தில் நான் பிறந்தது தெரியும், நான் எப்பொழுது மரணிப்பேன் என்பதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறார். இன்று என்ன நடக்கும் என்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நாளை என்ன நடக்கும் என்பதை எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாருங்கள் என்று சொல்லுகிறார். அதே போல மறுமையினால் கியாமத்தினால் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது, மத்தஸ்ஸாஅ கியாமத்தினால் எப்பொழுதும் ஏற்படும் என்பதையும், இந்த ஐந்து விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கிராமத்திலிருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். அல்லாஹ் இவர் சம்பந்தமான இந்த ஐந்து விஷயங்களுக்கும் கேள்விகளுக்கும் குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறார். சூரத்துல் லுக்மானுடைய 34வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஐந்து விஷயங்களுக்கு விடையையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஐந்து விஷயங்களும் இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, கியாமத் நாள் என்பது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அதனுடைய அறிவு ஞானமெல்லாம் இறைவனிடமும் தான் இருக்கிறது. கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பது நமக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே கியாமத் நாள் நெருங்கி விட்டதுன்னு சொன்னாங்க. நெருங்கி எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லி 1400 ஆண்டுகள் தாண்டி விட்டன. ஆனால் கியாமத் நாள் நெருக்கமாக தான் இருக்கிறது. ஆனால் அது எப்பொழுது நெருக்கம் என்பது நமக்கு தெரியல, எப்பொழுது ஏற்படும் என்பது தெரியாது. அது அல்லாஹுக்கு தான் தெரியும் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. வயுனஸ்ஸில் கைத், மழை பொழிவது, எப்ப மழை பெய்யும் அப்படிங்கிறது வானிலை அறிக்கைகள்லாம் இன்னைக்கு வருது. அந்த வானிலை அறிக்கைகள் எல்லாம் நிதர்சனமா அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அந்த ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெண் அது ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாளா பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறார்களா அப்படிங்கிறத இன்னைக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையுடைய நிலவரம் எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த குழந்தை பிறக்குமா பிறக்காதா, செத்து பிறக்குமா, உயிருடன் பிறக்குமா அப்படிங்கிற கண்டிஷன்லாம் அந்த நிலைகள் எல்லாம் அல்லாஹு தான் அறிந்தவன். ஒமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளை என்ன சம்பாதிப்பான் என்பதையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். ஒமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத், யாருக்கு எங்க மரணம் என்பதும் அதையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை குர்ஆன் வசனம் இவருக்கு விடையாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு இந்த ஐந்து விஷயங்களுக்கும் கேட்ட விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரிந்தது, யாருக்கும் தெரியாது என்பதை அந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, இதை சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சென்னை ரெட் அலர்ட்டருடைய நாள் அப்படிதானே? அவனை கொட்டி தீர்த்துருன்னு நினைச்சோம். மழை காலையிலேருந்து மழை. இன்னைக்கு ஜும்மாவுக்கு எப்படி போறதுன்னு தெரியலையே, என்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க இன்னைக்கு ரெட் அலர்ட்டர் அப்படின்னு சொல்லி. என்ன ரெட் அலர்ட்டர் என்னைக்கெல்லாம் விடுறாங்களோ அன்னைக்கெல்லாம் மழையை காணாமல் போயிடுது. நேற்று தான் வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் போட்டிருந்தார், பள்ளிக்கூடங்கள் லீவ் விட்டால் மழை பெய்வதில்லை, மழை பெய்ஞ்சா பள்ளிக்கூடம் லீவ் விடுறதில்லை. நமக்கு சென்னைக்கு மழை வேண்டும் என்றால் பள்ளிக்கூடம் வைக்க வேண்டும், அவ்வளவுதான் மழை பெய்யும் அப்படின்னு இப்படியெல்லாம் வந்து மீம்ஸ் போட ஆரம்பிச்சிடுறாங்க, கமெண்ட் போட ஆரம்பிச்சிடுறாங்க நிறையா. ரெட் அலர்ட்டர் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த நாட்கள் எல்லாம் அதெல்லாம் காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஆகிவிடுகிறது. ஏனென்றால் இதனுடைய அறிவு யாருக்கு தான் இருக்கிறது? அல்லாஹுக்கு தான் இருக்கிறது. இன்னைக்கு ரெட் அலர்ட்டரா இல்லையா மனிதன் முடிவு பண்ணுவதல்ல, யார் தான் முடிவு பண்ணணும்? அல்லாஹ் முடிவு பண்ணணும். அது அல்லாஹ்வுடைய என்ன ஞானத்தில் உள்ளது. எப்பொழுது மழை பெய்யும், எவ்வளவு பெய்யும், பொழிந்த பிறகுதான் சொல்லுவான் கனமழை, அதிக கனமழை அப்படின்லாம் சொல்லுவான். ஆனா சொன்ன இடங்கள்லாம் மழையே இல்லாமல் இருக்கும். மழை பொழியாது என்று சொன்ன இடங்கள் எல்லாம் மழை கடுமையாக பொழியும். சாதாரண மழை அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு காணாத மழைகள் எல்லாம் கொட்டி தீர்க்கின்றன. போன வாரம் பாம்பன் பகுதியிலாம், ராமநாடு பகுதியிலெல்லாம் கடுமையான மழை, வரலாறு காணாத மழை, எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இதே போன்ற மழை. கடந்த ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம் போன்ற பகுதிகள் எல்லாம் அங்க பெய்த மழை 128 வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி மழை பெஞ்சிச்சான். அதுக்கு பிறகுதான் இப்ப பெஞ்சிருக்கு. இதெல்லாம் கணித்து சொல்ல முடியுமா அப்படின்னா கணிப்பான். அது கணிப்பு என்பது உண்மையா நடக்குமா நடக்காதா என்பது தெரியாது. ஒரு கணிப்பை தான் சொல்லுவானே தவிர நடக்கக்கூடியதெல்லாம் யாருதான் அறிய முடியும்? ரப்பு ஒருவன் தான் அறிய முடியும் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அந்த குர்ஆனுடைய வசனம் இந்த நிமிடம் வரையும் உண்மையாக தான் இருக்கிறது. உண்மைதானே?
இருக்கா இல்லையா? நாட்டில் நடக்குதா இல்லையா? அருமையானவர்களே, இப்படி மழை எப்பொழுது பெய்யும் என்பதை இறைவன் தான் அறிந்து வைத்திருக்கிறான் என்பதை இது குர்ஆன் வசனமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழியும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மழை சம்பந்தமாக சொல்லும் பொழுது மழை என்பது ரஹமத், அல்லாஹ்வுடைய அருள். மழை வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க, மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்க. எவ்வளவு கடுமையான மழை பொழிந்தாலும் அந்த மழை வேண்டும். தேவையுடையவர்களுக்கு அதிகமாக பொழிந்தால் யா அல்லாஹ் இந்த மழையை தேவையுடையவர்களுக்கு திருப்பி விடுவாயாக என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர மழையை நிறுத்துவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடாது. மழையை நிறுத்துறதுக்காண்டி பிரார்த்தனை செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை தான் கற்றுக் கொடுக்கிறாங்க. மழை எல்லோருக்கும் வேண்டும். நமக்கு அதிகமான மழை பொழிந்து நமக்கு சிரமங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்றால் அந்த சமயத்தில் நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும்? யா அல்லாஹ் மழை இல்லாத பகுதிகளுக்கு இந்த மழையை திருப்பி விடுவாயாக என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பிரார்த்தனை செய்வதற்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. மழை என்பது ரஹமத், அருள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இந்த மழை வேண்டி துஆ செய்யக்கூடிய ஒரு இபாதத்து, ஒரு வணக்கம் நம்மிடம் மார்க்கத்தில் இருக்கிறது. மழையே இல்லை, கடுமையான வறட்சி ஏற்பட்டது அப்படின்றால் அதற்கு மழை வேண்டி தொழுகக்கூடிய ஒரு தொழுகையை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த தொழுகையில் நாம் செய்யக்கூடிய முறைகளையும் கற்றுத் தருகிறது. செய்யக்கூடிய பிரார்த்தனையின் பொழுது எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாட்ட துஆ செஞ்சோம்னா கையை மேலே வானத்தை நோக்கி உயர்த்தி என்ன பண்ணுவான்? உள்ளங்கைய ஏந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அப்படிதானே துஆ இப்படிதானே செய்வோம். நம்முடைய கையை உயர்த்தி வானத்தை நோக்கி உயர்த்தி கேட்போம். ஆனால் மழை வேண்டி துஆ செய்யும் பொழுது கையை உயர்த்தி அல்ல, கையை அப்படி புரட்டி வைத்து என்ன மண்ணை நோக்கி பூமியை நோக்கி கையை புரட்டி என்ன பண்ணணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மழை வேண்டி பிரார்த்தனை செய்வது இப்படி செய்ய வேண்டும் என்ற முறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அருமையான பெருமக்களே, அதே போல இந்த மழை நீரை மாஅன் முபாரக்கன், பரக்கத்தான மழை நீர் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். பரக்கத்தான மழை நீர் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி அப்பனா இது மழை என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத், மழை என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பதையும் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், இந்த மழை நீரை அது சுத்தம் செய்யக்கூடியது, சுத்தமானது, மற்றதையும் சுத்தம் செய்யக்கூடியது என்று சொல்லி காட்டும். லியுத்தஹிரக்கும் பிஹி, மழை நீரை கொண்டு அல்லாஹ் மற்ற பொருள்களை சுத்தமாக்குகிறான் என்று குர்ஆன் நமக்கு அது சுத்தம் செய்யக்கூடிய சுத்தமான தண்ணீர் என்பதையும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இந்த மழை நீரை அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னொரு வசனத்தில் சொல்வான், இது ரிஸ்க், அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரம்.
மழை பொழிஞ்சாதான் விவசாயம் நடக்கும். விவசாயம் நடந்தாதான் நம்மளுக்கு உண்பதற்குண்டான காய்கறிகள், தானியங்கள் எல்லா வகைகளும் பூமியிலிருந்து உற்பத்தி ஆகும். தண்ணீரே இல்லை அப்படின்னா எங்கிருந்து உற்பத்தி ஆகும்? அப்படின்னா நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படையான ரிசுக்காக அல்லாஹ் இந்த தண்ணீரை வைத்திருக்கிறான். அதனால் அது ரிசுக்கு என்று குர்ஆன் நமக்கு வாழ்வாதாரம் என்று நமக்கு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, மழை இருக்கிறது அல்லவா? மழைக்கு உதாரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல மழை இந்த மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கிறதோ அதற்கு உதாரணம் என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைக்கிறான் அல்லவா, வஹி அது அதனுடைய உதாரணம் தான். வஹி இந்த உலகத்திற்கு அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி இந்த மக்களுக்கு எவ்வளவு நேர்வழியை காட்டுகிறானோ, எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற எல்லா நடைமுறைகளையும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நமக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக குர்ஆன் இருக்கிறது அல்லவா? மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக குர்ஆன் இருக்கிறது அல்லவா? அதே போல இந்த தண்ணீரும் மழை நீரும் மக்களுக்கு பிரயோஜனத்தை தரக்கூடியது. அப்படி என்றால் இந்த உலகத்திற்கு இறக்கி வைக்கக்கூடிய குர்ஆன் நேர்வழி காட்டக்கூடிய மக்களுக்கு பிரயோஜனத்தை தருவதை போல மழையும் மழை நீரும் மக்களுக்கு பிரயோஜனத்தை தரக்கூடியது. இந்த இரண்டும் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய பரக்கத் என்றெல்லாம் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, மழை ஏற்பட்டுட்டாலே நோய்கள் பரவுகின்றன. கொசு அதிகமாகும், சில நோய்கள் எல்லாம் அதிகமாகும். நோய்கள் பரவக்கூடிய சமயத்தில் அதற்குண்டான அதை வருவதற்கு முன்பாக அதை வராமல் இருப்பதற்குண்டான வழிகள் என்ன என்று நமக்கு மருத்துவம் நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும், மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து, மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இப்படி சொல்லித் தருவாங்க. மழை பொழிந்தால் என்ன செய்ய வேண்டும்? மழை பொழிந்தால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஅன், யா அல்லாஹ், இந்த மழையை, பொழியக்கூடிய மழையை பிரயோஜனமாக நன்மை தரக்கூடிய மழையாக ஆக்கி அருள் புரிவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அப்படி என்றால் இந்த மழை பொழிவதன் மூலமாக நன்மை ஏற்பட வேண்டும், பிரயோஜனம் ஏற்பட வேண்டும், இதன் மூலமாக தீங்கு ஏற்படக்கூடாது என்றுதான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். அப்படின்னா மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய நோயாக இருக்கட்டும், மற்ற என்ன நோயின் மூலமாக, இந்த மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகளாக இருக்கட்டும், அதை விட்டு தவிர்ந்து யா அல்லாஹ் இந்த மழையின் மூலமாக எனக்கு நன்மையை ஏற்படுத்தி தருவாயாக, பிரயோஜனத்தை ஏற்படுத்தி தருவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ செய்யும்படி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. மழை பெய்யுது, நம்மளாம் சொல்லுவோம் 5 மணி நேரம் மழை பெஞ்சிச்சுங்க, நல்ல கடுமையான மழை பெஞ்சிச்சுங்க, அங்க மழை பெஞ்சிச்சுங்க, இங்கே மழை பெஞ்சு. இது நடைமுறை பேச்சு. நமக்கு மழை பெய்து முடிந்து விட்டால் நாம் என்ன பேசிக்கொள்ள வேண்டும், நாம் எப்படி அதை சொல்லிக் கொள்ள வேண்டும் நமக்கு மத்தியில என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. முத்திருனா பி ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு செழிப்பான மழை நமக்கு கிடைக்கப்பட்டன. நம்ம இப்படிதான் சொல்லணும். மும்திருனா பி ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு மழை பொழிந்தது, ரொம்ப பிரயோஜனமான மழையாக இருந்தது என்றெல்லாம் நாம் இப்படிதான் பேசிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மூமின்களும் அல்லாஹ்வினால் தான் மழை பொழியப்படுகிறது, அப்படிதானே? அதனால அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைத்தது, அல்லாஹ்வுடைய அருளால் மழை பொழிந்தது என்றெல்லாம் நம்முடைய பேச்சுக்களிலே இப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழை பெஞ்சிச்சுன்னா லேசா தன்னுடைய மேலாடை சட்டையை கழட்டிட்டு லேசா நனைஞ்சுக்குவாங்களாம். மேல லேசா மேல சட்டை கலைஞ்சிக்கிட்டே அனுப்புவாங்க. அந்த மழை நீரை தன்னுடைய உடலில் படும்படி என்ன பண்ணுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொள்வாங்க. அப்படி தன்னுடைய உடலை லேசாக நனைத்துக் கொள்வாங்க. அதனால மழையில் நின்று குளிக்கிறது இல்லை. லேசா ஒரு துளி இரண்டு துளிகள் உடம்பில் பட்டுக் கொள்வது ரஹ்மத்துன், இது ரஹ்மத்து, இது ரஹ்மா, ரஹ்மா அல்லாஹ்வுடைய அருள், அருள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பெய்தால் அல்லாஹ்வுடைய அருள் என்று லேசா தன்னுடைய உடல்ல அந்த மழை நீர் படும்படி நடந்து கொள்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதையும் ஹதீதுகளில் காண முடிகிறது. அருமையான பெருமக்களே, மழை பொழியும் பொழுது வேற என்ன நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தின்சானி லா துரத்தானி இன்த நிதாயி வ தஹ்தல் மதர். நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் அல்லாஹ்விடம் கேட்கிறேன், என்னுடைய துஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்றோம். ஆனா துஆ இரண்டு நேரங்களில் மறுக்கப்படுவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டு வேளையில துஆ செஞ்சோம்னா அது மறுக்கப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஒண்ணு, இந்த நிதா, பாங்கு சொல்லும் பொழுது, பாங்கு சொல்லும் பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாங்கு சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தோம் என்றால் அந்த துஆ அது மறுக்கப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. இரண்டாவது, ஐந்தல் மத்தர் தஹ்தல் மத்தர், மழை பொழியக்கூடிய சமயத்தில் நாம் பிரார்த்தனை செய்தோம் என்றால் அந்த துஆ மறுக்கப்படுவதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பனா துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களில் மிக முக்கியமான நேரம் மழை பொழியக்கூடிய நேரம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. மழை பெய்யும் போது தான் நம்ம உட்கார்ந்து நல்ல மழை பெய்யுது அப்படி பெய்யுது பேசி இருப்போம். அது பேசக்கூடிய நேரம் அல்ல, துஆ செய்யக்கூடிய நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை நாம் எல்லா நிலைகளிலும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அதே போல மழை சம்பந்தமாக சில பேர் கனவு காணுவாங்க. மழை பெய்யுற மாதிரி ஒரு ஆள் மழையில நல்ல நனைகிற மாதிரி என்ன பண்றாரு, கனவு காண்றார். என்ன விளக்கம் அப்படின்னா, நல்ல நனைஞ்சார்னா அவருக்கு குட் நியூஸ் இருக்குன்னு அர்த்தம், நல்ல செய்திகள் அவருக்கு வரும், நல்ல நல்ல கனவு என்று அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைமுறையுமா நனைகிறார், தலை மட்டும் நனையுது அப்படின்னா அவருக்கு சின்ன முசீபத்துகள், சின்ன சோதனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க. சோதனைகள் ஏற்படக்கூடிய சமயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், அதையும் நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அத்துஆ ரத்துல் பலா வ ரத்துல் கலா. நீங்கள் துஆ செய்யுங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள் இருந்து அந்த துஆ உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் பிரச்சனைகள் இருந்து அந்த துஆ உங்களை பாதுகாக்கும் என்று. அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வ ரத்துல் கலா. நீங்க தர்மம் செய்யுங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் இருந்து அந்த தர்மம் உங்களை பாதுகாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதே போன்ற சோதனைகளான காலகட்டங்களில் துஆவை கொண்டு அந்த சோதனைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். துஆ சதக்காவை கொண்டு நம்முடைய சோதனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸலு உம்மத்தி மஸலுல் மதர். என்னுடைய சமுதாயம் இருக்கிறதல்ல, அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? மஸலுல் மதர், மழையை போல என்று ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. என்னுடைய உம்மத்து, இந்த உம்மா எதை போல தெரியுமா? ஒரு மழையை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மாவை மழைக்கு ஒப்பாக சொன்னாங்க. என்ன மழைக்கு ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பாக சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். லா எதிரி அவ்வலுஹு கைருன் வ ஆகிருஹு கைருன். அந்த மழை பொழியக்கூடிய அந்த முதல் மழை, ஆரம்ப பெய்யக்கூடிய மழை அது நன்மையானதா, அதனுடைய கடைசி பகுதி நன்மையானதா என்பது நமக்கு தெரியாது. அப்படிதானே? மழை பொழியக்கூடிய அது ஆரம்ப நிலை நமக்கு நன்மையானதா, கடைசி நிலை நன்மையானதா என்பது நமக்கு தெரியாது என்று ஒரு ஹதீஸ் வருது. இன்னொரு ஹதீஸ் எப்படி வருதுன்னா, யஜஅலல்லாஹு அவ்வலுஹு கைரா வயஜஅலுல்லாஹு ஆகிருஹு கைரா. அல்லாஹ் அந்த மழையின் மூலமாக அதனுடைய ஆரம்பத்தையும் அல்லாஹ் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான், அதனுடைய கடைசியையும் அல்லாஹ் நன்மையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பனா மழை, ஒட்டுமொத்த மழையும் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மாவுக்கு அது கைர் தான், நன்மைதான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்றால் இந்த உம்மா மழையை போன்று, இந்த சமுதாயம், இந்த கௌம் என்ன மழையை போன்று இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா மழை எப்படி மக்களுக்கு பிரயோஜனத்தை ஏற்படுத்தி தருகிறதோ அதே போல இந்த மூமினும் இந்த உம்மத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும்.
மூமினும் எப்படிதான் இருக்கணும்? மற்றவர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியவனாக இருக்க வேண்டும். சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது. மழை பொழிவது சிலருக்கு மட்டும் மழை பொழிவதல்ல, எல்லோருக்கும் தான் மழை பொழிகிறது. நல்லவர்களும் வாழுகிறார்கள், கெட்டவர்களும் வாழுகிறார்கள், மூமின்களும் வாழுகிறார்கள், மூமின் அல்லாதவர்களும் வாழுகிறார்கள். எல்லோருக்கும் தான் அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய வைக்கிறார். எல்லோருக்கும் தான் அந்த மழை நன்மை ஏற்படுத்தி தருகிறது. அதே போல ஒரு மூமின் எப்படி வாழ வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு பிரயோஜனமானவனாக வாழ வேண்டும். எந்த நிலையிலையும் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது என்பதை இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, ஒரு காலத்தில் கல்விக்கு முன்மாதிரினால் முஸ்லிம்கள் தான் என்ன எஜுகேஷனுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தாங்க. தானம் தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள் என்றால் அது முஸ்லிம்கள் தான் என்ற ஒரு முன்மாதிரியை காட்டி விட்டு சொன்னாங்க. நல்ல மருத்துவம் அப்படின்னா என்ன முஸ்லிம்கள் தான் அப்படிங்கிற ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் நாம் நம்முடைய தேவைகள் எல்லாம் இன்னைக்கு எப்படி போகுதுன்னா மற்றவர்கிட்ட தான் போய் நிற்கிறோம். மற்றவர்களிடம் போய் தான் நம்ம நிற்கிறோம். நமக்குன்னு ஒரு கல்லூரி, சரியான கல்லூரிகள் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லிம் மருத்துவ கல்லூரிகள் இல்லை. நல்ல நல்ல அங்காங்கே நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை. இருக்கா? இல்லையே, இல்லையே, நம்மள்ட்ட இல்லையே. இப்படி நமக்கு தேவையானதை மற்றவர்களுக்கு நம்ம செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள், வசதி படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அது நல்ல பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் தன்னால் இந்த சமுதாயத்திற்கு என்ன நன்மைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அதே போல செய்து வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மசல் உம்மத்தி மசலுல் மத்தல். இப்படி தண்ணீர், மழை நீர் எப்பொழுது மக்களுக்கு பிரயோஜனத்தை ஏற்படுத்தி தருவதை போல இந்த உம்மாவும் இந்த சமுதாயமும் பிற மக்களுக்கு பிரயோஜனத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மனிதர்களாக வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சஹாபாக்களுடைய அவையில ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தினுடைய இலைகள் உதிராது. அந்த மரத்தினுடைய எல்லா பகுதிகளும் அது நன்மையை ஏற்படுத்தி தரும், எதுவுமே வீணான ஆகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன மரம் தெரியுமா? அது என்ன மரம் தெரியுமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரத்தை சொன்னாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரத்தை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கும் பதில் சொல்லல. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எனக்கு அந்த அவையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும். மூத்த சஹாபாக்கள் எல்லாம், பெரிய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அவையில் அவர்களை முந்திக் கொண்டு சொல்வதில் எனக்கு கொஞ்சம் வெட்கமா இருந்துச்சு. தன்னுடைய தகப்பனாட்ட சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட, மூத்த சஹாபாக்களை முந்திக் கொண்டு சொல்வது எனக்கு கொஞ்சம் வெட்கமாக இருந்ததுனால என்னால் சொல்ல முடியல. என் அருமை மகனே, உனக்கு விடை இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விக்கு அழகா எந்திரிச்சு பதில் சொல்லியிருந்தா எனக்கு இந்த உலகமே கிடைப்பதை விட சிறந்ததாக நான் கருதியிருக்கிறேனே என்று உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மகனை பார்த்து சொன்னாங்க. அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்ன இப்படி தனக்கு விடை தெரிந்தும் பெரியவர்களுடைய அவை அப்படிங்கிறதுக்காக வேண்டி கண்ணியத்தையும் மரியாதையும் வெளிப்படுத்துறாங்க ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக அந்த நிகழ்வுடைய இறுதியாக சொன்னாங்க, அது என்ன மரம் என்றால் அது பேரித்த மரம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரித்த மரம் அது ஒரு மூமினுக்கு உதாரணம். பேரித்த மரம் ஒரு மூமினுக்கு உதாரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் ஒரு மூமினுக்கு உதாரணமாக பேரித்த மரத்தை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க அப்படின்னா, அந்த மரம் இருக்கிறது அல்லவா, அதனுடைய எந்த பகுதியும் வீணானதல்ல, எதுவுமே வீணாக ஆகாது. பேரித்தனுடைய காயை செங்காயை சாப்பிடலாம், பழமாக இருந்தா சாப்பிடலாம், அதை ட்ரை ஃப்ரூட் ஆக்கி என்ன பண்ணலாம், காஞ்ச பெரித்த பழத்தை என்ன பண்ணலாம், அதை சாப்பிடலாம். அதனுடைய கட்டை, மரமாக இருக்கக்கூடிய கட்டை இருக்கிறது அல்லவா, அந்த காலத்துல வீடுகள் கட்டுவதற்கு தூணுகளாக பயன்படுத்துவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் கூட ஒரு பேரித்த மரத்தினுடைய கட்டையினால் செய்யப்பட்ட மெம்பர் தான் வச்சிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி தூண்களாக பயன் தரக்கூடிய வீடுகள் கட்டுவதற்குண்டான தூண்களாக அந்த பேரித்த மரத்தினுடைய கட்டைகளை பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல அதிலிருந்து கயிறு தயாரிக்கிறாங்க, கூடை தயாரிக்கிறாங்க, பாய் தயாரிக்கிறாங்க. இப்படி எல்லா வகையான பொருட்களும் அந்த பேரித்த மரத்தின் மூலமாக ஏற்படுகிறது. எந்த பகுதியும் அது வீணானதல்ல. ஒரு மூமினும் இதே போல பிரயோஜனமாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீணானவனாக இருக்க முடியாது என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அந்த பேரித்தம்பழம் சாப்பிட்டுட்டு கொட்டை இருக்குல்ல, அது தூக்கி போடுறோம்ல, அந்த கொட்டை கூட ஒட்டகத்துக்கு தீனி, அது சாப்பாடு, உணவு. ஒட்டகத்தினுடைய உணவாக அந்த கொட்டையை என்ன அதுக்கு தீனியாக கொடுக்கிறாங்க. எல்லா பகுதிகளும் நன்மையாக இருப்பது போல ஒரு மூமின் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மாவிற்கு அவன் வாழக்கூடிய காலங்களில் பிறருக்கு நன்மையானவனாக பிரயோஜனமானவனாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டார். ஒய்சுல் கர்னி என்ற ஒரு சஹாபி, சஹாபி என்று சொல்வதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கல, அவர்களும் ரசூலை பார்க்கல, அவன சஹாபியா இருக்க முடியாது. ரசூலை பார்க்காதவர்கள் என்ன பண்ண முடியாது, சஹாபியா இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த மனிதர், ஆனால் ரசூலை பார்க்கவில்லை. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒய்சுல் கர்னியை பார்த்து சொன்னாங்க, ஒய்சுல் கர்னியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அவர்கள் சம்பந்தமாக சஹாபாக்களிடம், நீங்க உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒய்சுல் கர்னியை சந்திச்சீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அவரிடம் துஆ செய்ய கொள்ளுங்க அப்படின்னா. சஹாபாக்கள் என்பவர்கள் உயர்ந்தவர்கள், நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவர்கள். அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒய்சுல் கர்னியை சந்தித்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அவரிடம் துஆ செய்து கொள்ளுங்கள், துஆவை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஒய்சுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி துவா செய்வாங்க. ஒரு ஃபக்கீராக தான் வாழ்ந்தாங்க, ஒரு ஏழையாக தான் வாழ்ந்தாங்க. இப்படி துவா செய்து கொள்வாங்களாம், ரப்பே, நான் வசிக்கக்கூடிய பகுதியில் இவ்வளவு பேர் உணவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஒரு உணவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அவர்களுக்கு என்னால் உணவு வழங்க முடியவில்லை, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுங்கப்பா. ஒரு ஃபக்கீர், ஒரு ஏழை, பரம ஏழை, அவரால் எதுவுமே செய்ய முடியாதுதான். ஆனால் இத்தனை பேர்கள் உணவில்லாமல் இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தில் அந்த கவலை ஏற்படுகிறது அல்லவா? ரப்பே, இவர்கள் இத்தனை பேர்கள் உணவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நான் வாழக்கூடிய சமகாலத்தில் அதற்குண்டான பாக்கியங்கள் என்னிடம் எதுவுமே இல்லை, இப்படி அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதற்கு ரப்பை என்னை மன்னித்து விடு என்று எல்லாம் துவா செய்வாங்க. அப்படின்னா அவர்களுடைய உள்ளங்களில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் எவ்வளவு விசாலமாக இருந்தது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, வாழும் காலத்தில் நாம் வாழும் பொழுதுதான் பிறருக்கு உதவி செய்ய முடியும். இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் பிறருக்கு நன்மை செய்ய முடியும். இருக்கக்கூடிய காலங்களில் மழை மக்களுக்கு நன்மையை தருவதை போல நீங்கள் பிரயோஜனமான மனிதர்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த மழையை இந்த உம்மாவிற்கு ஒரு உதாரணமாக சொல்லி காட்டுறாங்க. வல்லவன் அல்லாஹ் பொழியக்கூடிய மழையை பிரயோஜனமான மழையாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.